ஒவ்வொரு குடிக்கின்ற மகன் மதுபான கடையில் போய் அவன் மது வாங்கும் போது அவனோட ஆதார் கார்டை பேஸ் பண்ணி தான் மது கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஏன் சார் உங்களால் ஒரு ஆர்டர் ஸ்ட்ரிக்டா போட முடியல? தயவு செய்து அப்படி ஒரு ஆர்டர் ஸ்ட்ரிக்டா போடுங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். அப்படி சென்ட்ரல் கவர்மெண்ட் போட முடியலையா, ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஃபுல் அத்தாரிட்டி இருக்கு இந்த விஷயத்துல. தயவு செய்து ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆர்டர் போட்டு ஒவ்வொரு குடிமகன் அவன் ஆதார் கார்டை இணைச்சால் மட்டும்தான் இனிமேல் மது கொடுப்பண்டா அப்படின்னு சொல்லுங்க. அதோட நீங்க பாட்டிலுக்கு பத்து ரூபாய் வாங்குறீங்களே, வெக்கமே சூடு சொரணையே இல்லாம இந்த கரூரார் கும்பல் சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து திமுக பீரியட்ல தான் நடக்குது, சத்தியமா கிடையாது. அதிமுக காலத்துல இருந்து நடந்துதான் இருக்கு, திமுக காலத்துல தொடர்ச்சியா இருக்கு, அவ்வளவுதான் வித்தியாசம். தவிர திமுக வந்ததுக்கு அப்புறம் தான் பத்து ரூபாய் ஜாஸ்தியா சொன்னா சத்தியமா ஏத்துக்க முடியாது. இது தொடர்கதையா இருக்கு. இது ஒன்ஸ் ஃபார் ஆல் ஸ்டாப் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க பத்து ரூபா வாங்கிக்கோங்க சார், பத்து ரூபா இல்ல பதினஞ்சு ரூபா இருபத்தஞ்சு ரூபா கூட வாங்கிக்கோங்க சார், வேணான்னு சொல்ல. ஆனால் அந்த பத்து ரூபா பதினஞ்சு ரூபா இப்ப இருபத்தஞ்சு ரூபா வாங்குறீங்கன்னா பத்து ரூபா நீங்க எடுத்துக்கோங்க ஒரு பாட்டிலுக்கு, மிச்சம் பதினஞ்சு ரூபாய் அதை ஆதார் கார்டோட இணைச்சதுக்கு அப்புறம் அந்த எந்த குடிமகன் வரணும் அந்த குடிமகனோட மனைவிக்கும் அக்கௌண்ட்டுக்கு போற மாதிரி ஏதாச்சும் ஏற்பாடுகள் வழிவகை செய்யுங்க.